Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக 1 நாளாகமம் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தினுடைய கடைசி பகுதி. 1 நாளாகமம் 18:6. தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். இந்த அன்பானவர்களே, இந்த காலகட்டத்திற்கு தேவையான ஒரு வசனத்தை இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். இந்த நாட்களில் சமீப காலங்களாக நாம் கேள்விப்படுகிற சில தொடர் ஆபத்தான செய்திகளை நீங்கள் யாவரும் அறிந்திருப்பீர்கள். கடந்த நாட்களில் நடந்த பிளேன் கிராஷ், விமான விபத்தினாலே பாதிக்கப்பட்ட 270க்கும் மேற்பட்ட பேர்கள், இவர்களுடைய வாழ்க்கையின் நிலைமைகளை நாம் நினைத்து பார்த்தால் அவர்களை பலவிதமான ரீதியிலே நாம் பார்க்கும் பொழுது எத்தனை பாவம், எத்தனை ஒரு ஜீரணிக்க முடியாத ஒரு சம்பவம் அவருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. பாருங்க, யாருக்கு எப்பொழுது மரணம் வரும் என்று நாம் யூகிக்கவே முடியவில்லை. எவ்வளோ மகிழ்ச்சியாக அநேகர் தனியாகவோ குடும்பமாகவோ அந்த பயணத்தில் பயணம் செய்திருப்பார்கள். சற்று நேரத்திற்குள் எதிர்பாராத ஒரு மரணத்தினாலே அவர்களுடைய உடல்கள் கருகி சாம்பலான சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அதற்கு சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு டீமுடைய மகிழ்ச்சியை, வெற்றியின் மகிழ்ச்சியை கொண்டாட போன இடத்தில் ஒரு 11 பேருடைய மரணத்தை நாம் பார்த்தோம். அதாவது RCB cricket டீமுடைய IPL மேட்சிலே அவர்கள் கோப்பையை வென்றதை கொண்டாட போவதற்காக ஏற்பட்ட மரணத்தை நாம் பார்த்தோம். இந்த பிளேன் கிராஷ் விஷயத்தில் பிளேனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி வாழ்க்கையை ஒரு லட்சியமாக வைத்து, நான் ஒரு மருத்துவராகி நான் சிறந்த சேவையை நாட்டுக்கு செய்வேன் என்று படிக்க வந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், இவங்க நீட் எழுதி எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வந்திருப்பாங்க. எனக்கு நீட் எழுதி பாஸ் ஆகி நான் எனக்கு அட்மிஷன் கிடைச்சிட்டுங்கிற மகிழ்ச்சியில் அவங்க படித்து கொண்டிருக்கிறாங்க, டாக்டர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி. ஒரு நாள் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த பிளெயின் அவங்க கட்டடத்துக்கு மேலேயே விழுந்து ஏற்பட்டதான மரணங்கள், அதை தொடர்ந்து ஏற்பட்டதான சம்பவங்கள், இப்படி அதனாலே பாதிக்கப்பட்டவர்கள். அதற்கு முன்பதாக பார்த்தால் காஷ்மீருக்கு சுற்றுலாவுக்கு சென்ற இடத்துல குண்டு வீசப்பட்டு மரித்த சம்பவங்கள், நடந்து போய் கொண்டிருக்கிறோம் ஏற்படுகிறதான மரணங்கள், தூங்கி கொண்டிருக்கிறோம் ஏற்படுகிறதான மரணங்கள், எங்கே பார்த்தாலும் எதிலும் ட்ராவல் பண்ண முடியலை. கார்லேயும் போனாலும் பயமாக இருக்குது, ட்ரெயினில் போனாலும் பயமாக இருக்குது, பிளேனில் போனாலும் பயமாக இருக்குது.
அவர் ஓன் வெஹிக்கிளில் போனாலும் பயமாக இருக்குது, ஒதுங்கியே போனாலும் நேரடியாக வந்து முட்டுறான் என்று பார்க்கும் பொழுது எல்லா பக்கமும் எல்லா விதமான ட்ராவல்லையும் ஆபத்து இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போது இப்படிப்பட்ட சூழலிலே நமக்கு எதுதான் கேரண்டி? நம்முடைய பிரயாணத்துக்கு எது கேரண்டி அல்லது நம்முடைய உயிருக்கு எது கேரண்டி என்று சொன்னால் கர்த்தர் தான் நம்முடைய கேரண்டி. தாவீதுடைய வாழ்க்கையை வாசிக்கும்போது தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். விபத்து மட்டுமல்ல, விஷப்பூச்சிகளினாலே மனுஷனுக்கு மரணங்கள் வருகிறது. ஃபுட் பாய்சன்னாலே மனுஷனுக்கு மரணங்கள் வருகிறது. சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது விக்கி கூட சிலருக்கு மரணங்கள் வருகிறதை பார்க்கிறோம். அமைதலான மரணத்தையும் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு மரிக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். முதிர் வயது மரணத்தையும் பார்க்கிறோம், இளம் வயது மரணத்தையும் பார்க்கிறோம். அப்படிங்கும்போது நம்மளெல்லாம் கர்த்தர் தான் காப்பாற்றுகிறார். நம்மோடு கூட இருப்பது கர்த்தர். இந்த வசனத்தை வைத்து நாம் டெய்லி ஜெபிக்கணும். கர்த்தாவே, தாவீது போன இடத்துலலாம் நீங்கள் அவனை காப்பாற்றினீங்களே. ஒருவேளை சத்ருவின் கையிலிருந்து தாவீதை காப்பாற்றினார், சிங்கம் கரடியிலிருந்து தாவீதை கர்த்தர் காப்பாற்றினார், எதிரிகள் கையிலிருந்து தாவீதை கர்த்தர் காப்பாற்றினார், சவுலின் கையிலிருந்து தாவீதை கர்த்தர் காப்பாற்றினார் என்று பல சம்பவங்களை தாவீதுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கும் பொழுது அவன் போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை பாதுகாத்தார். எனவே நாமும் போகிற இடமெல்லாம் கர்த்தர் தான் நம்ம கூட வரணும். கர்த்தர் மட்டும் நம்ம கூட வரலன்னா நம்முடைய வாழ்க்கை எப்பவுமோ சீரழிஞ்சு போயிருக்கும். எனவே நம்மை எப்பொழுது விழுங்கலாம் என்று பிசாசு ஒரு பக்கம் வகை தேடி சுற்றி கொண்டு இருக்க, அதன் மத்தியிலே அவனுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லப்பட்டது போல, நாம் சாத்தானுடைய கையிலே கொடுக்கப்படாதபடி, மரணத்தின் கையிலே கொடுக்கப்படாதபடி, கர்த்தர் கடைசி வரை நம்மோடு கூட நம் பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியாக எப்பொழுதும் ஜெபத்திலே அவரை நினைவு கூறுங்கள், அவரை தேடுங்கள். அவர் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கைக்கு கேரண்டி இல்லை. எனவே அவரை மறந்துடாதீங்க. அவருடைய பிரசன்னம் எவ்வளோ முக்கியம், அவருடைய கிருபை எவ்வளோ முக்கியங்கிறத உணர்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த கால வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த காலகட்டங்களில் நடக்கிற கொடிய சம்பவங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவரே, நீர் எவ்வளவு எங்களுக்கு தேவையாக இருக்கிறீர், உம்முடைய பிரசன்னம் எவ்வளவு தூரம் எங்களை பாதுகாக்கிறது என்று நாங்கள் அறிகிறோம் ஐயா. வியாதியினால் ஒரு பக்கம் மரணம், விபத்தினால் மரணங்கள், இப்படி பல விதமான மரணங்களை நாங்கள் கேள்விப்படுகிறோம். ஆண்டவரே, தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினீர். நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் இதை கேட்கிற ஒவ்வொருவரும் எங்கெல்லாம் போகிறாங்களோ ஆண்டவரே, ஆலயத்திற்கோ அல்லது வேலைக்கோ அல்லது தனிப்பட்ட விஷயமாகவோ அவர்கள் எங்கே போனாலும் உம்முடைய பிரசன்னம் பாதுகாப்பு கூட இருந்து அவர்களை அற்புதமாய் நடத்தட்டும், பாதுகாத்து கொள்ளட்டும். யாக்கோபுக்கு சொன்னது போல நான் உன்னை சுகமாய் திரும்பி வர பண்ணுவேன் என்ற வார்த்தையின்படி அவர்களை ஆசீர்வதியும். நாள் முழுவதும் கூட இரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.